வணக்கம். இன்றைய இலக்கண குறிப்பு பகுதியில் ஐந்தாம் வேற்றுமை தொகை குறித்து விளக்கமாகவும் விரிவாகவும் காணவிருக்கிறோம். ஐந்தாம் வேற்றுமைக்கு உருபுகளாக இன், இல் என்ற இரண்டு உருபுகள் உண்டு. ஒரு தொகைச் சொல்லின் இடையில் இந்த இரண்டு உருபுகளில் ஏதேனும் ஒன்று மறைந்து வந்தால் அதனை நாம் ஐந்தாம் வேற்றுமை தொகை என குறிப்பிட வேண்டும். இப்போது சில எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். திரையில் தெரியக்கூடிய தொகை சொற்களை கவனியுங்கள். மலையுச்சி, ஊர் நீங்கினான், மதுரை கிழக்கு இந்த மூன்றுமே தொகை சொற்களாகும். இந்த தொகை சொற்களை என்ன இலக்கண குறிப்பு வரும் என கண்டறிவதற்கு முதலில் அந்த தொகை சொற்களை விரித்து பார்க்க வேண்டும். மலையுச்சி என்பதை விரித்து பார்த்தால் மலையின் உச்சி என்று விரியும். ஊர் நீங்கினான் என்ற தொகை சொல்லை ஊரின் நீங்கினான் என விரித்து பார்க்க வேண்டும். மதுரை கிழக்கு என்பதை மதுரையின் கிழக்கு என விரித்து பார்க்க வேண்டும். இந்த விரிநிலையில் இன் என்ற ஐந்தாம் வேற்றுமை உருபானது இணைந்திருப்பதை பார்க்கலாம். இதுவே மலையுச்சி, ஊர் நீங்கினான், மதுரை கிழக்கு என தொகை சொற்களாக நிற்கும்போது ஐந்தாம் வேற்றுமை உருபான இன் உருபானது மறைந்து வந்திருப்பதை நீங்கள் உணரலாம். இதுபோன்ற ஐந்தாம் வேற்றுமை உருபு மறைந்து வரக்கூடிய தொகை சொற்களை ஐந்தாம் வேற்றுமை தொகை என்ற இலக்கண குறிப்பால் குறிப்பிட வேண்டும்.